ராகி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ராகி மாவு 1 கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை பரத்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிப்படாமல் நல்லா வந்து இதை வந்து உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம வந்து உருண்டைகள் செஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து இதை வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருட்டின அந்த ஒரு கப்புக்கு வந்து இவ்வளவு உருண்டைகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இட்லி பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். இதை வந்து நீங்கள் பச்சையாக சேர்த்திங்கன்னா என்ன ஆகும்னா அப்படியே உங்களுக்கு கரைஞ்சி ஓடிரும். அதனால நான் வந்து இதை வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தட்டு செகண்ட் தட்டுன்னு சொல்லிட்டு அந்த உருண்டைகளை வச்சுட்டு இதை வந்து வேக விட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். இந்த மாதிரி பரத்தி வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ கால் மணி நேரம் கிட்ட இதை வந்து வேக விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு ராகி உருண்டை. இப்போ அடுப்பில் வந்து எப்படி பால் கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம். 2 பெரிய கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது உங்களுக்கு. இப்போ நம்ம வேக வச்ச அந்த ராகி உருண்டைகளை வந்து ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா அதை பிரித்து பிரித்து பரவலாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் இதை அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். கரெக்டாக 1 கப் அளவு சேர்த்துருக்கேன். அதில் கல் இல்லாதனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வந்து என்னென்னா ராகி மாவும் கொஞ்சோண்டு தண்ணியும் வந்து கலந்து சேர்த்துக்கிட்டேன். ராகி மாவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடியாக சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஒரு சின்ன சைஸ் தேங்காவை வந்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டையும் ஒன்றா எடுத்துட்டு அதை அப்படியே சேர்த்துருங்க. இதோட இது வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு கொதி வரட்டும். இந்த மாதிரி உங்களுக்கு கொதி வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த கொதி வந்து உங்களுக்கு அடங்கும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு சிம்மிலே வச்சு இதை வந்து கொதிக்க விடுங்க. இதை மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளோட ராகி பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். ராகி பால் கொழுக்கட்டை ரெடி.